வணக்கம் மகரம் ராசி நண்பர்களே. இந்த பதிவில் வந்து என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மகரம் ராசி நண்பர்களுக்கு இந்த குரு பயிற்சி மூலமாக, அதாவது வருகின்ற குரு பயிற்சி மூலமாக எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃப்யூச்சரில் நம்ம வந்து நம்மளுடைய மகரம் ராசி பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. பொதுவாகவே நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், மகரம் ராசி அப்படின்றது வந்து நம்மளுடைய காலபுருஷ தத்துவப்படி பத்தாவது ராசியாக வருவீங்க. மேலும் சர ராசிகளில் ஒரு ராசி மகரம் ராசிங்க. மற்றும் பூமி தத்துவ ராசி நம்மளுடைய மகரம் ராசிங்க. மேலும் மகரம் ராசி கூட நிரந்தரமாக வந்து மூன்று நட்சத்திர நண்பர்கள் கொண்ட ஒன்பது பாதத்து நண்பர்கள் உள்ளடங்குவீங்க. உத்திராடம் இரண்டு முதல் நான்கு பாதங்கள், திருவோணம் ஒன்று முதல் நான்கு பாதங்கள் மற்றும் அவிட்டம் ஒன்று முதல் இரண்டு பாதங்கள். மகரம் ராசியோட அதிபதி வந்து நம்மளுடைய சனீஸ்வரர் பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினால நம்மளுடைய மகரம் ராசி நண்பர்கள் வேண்டி வணங்கக்கூடிய கடவுள் வந்து சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயாருங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் வந்து உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் கோயிலுக்கோ அல்லது ராமர் கோயிலுக்கோ அல்லது ஆஞ்சநேய பெருமான் கோயிலுக்கோ அல்லது அம்மன் தாயார் கோயிலுக்கோ ஒவ்வொரு வார திங்கட்கிழமையோ அல்லது வந்து வெள்ளிக்கிழமைகளில் நீங்கள் ரெகுலராக போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. உங்களால் முடியும் அப்படின்னா ஆஞ்சநேய பெருமான் கோயிலுக்கு ஒவ்வொரு வாரம் வியாழக்கிழமையும் போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்து விட்டு வர இருக்கும் ஒரு அற்புதமான காரணத்தினால உங்களுக்கு இப்போ நீங்கள் மூன்றாவது சுற்றுன்னு சொல்லக்கூடிய குடும்பம் மற்றும் பாதசனி காலத்தில் இருக்கீங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு குரு பகவானும் ரொம்ப ஃபேவரபுள் பொசிஷனான உங்களுடைய ஐந்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய பஞ்ச வருகின்ற மே மாதம் ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னைக்கு வந்து பயிற்சி அடைஞ்சிட்டு அடுத்த ஒரு வருட காலத்திற்கு இந்த இடத்துல தான் இருக்க போறாருங்க. ஸோ நீங்கள் வந்து எப்பெல்லாம் கடவுள் நம்பி வழிபடுறீங்களோ அப்போல்லாம் வந்து உங்களுடைய பாடியில் ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் ஏற்படும். இனி வரவிருக்கும் நாட்களில் உங்களுக்கு எதனா பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் இருக்குது அப்படின்னாலும் அந்த பிரச்சனைகள் வந்து தீர்ப்பதற்கு என்ன வழி அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு நல்ல அற்புதமான வழியை கடவுள் நிச்சயமாக காப்பாற்றுவார், அதாவது காட்டுவார் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் இப்போ குரு பகவான் வந்து நம்மளுடைய இங்கிலீஷ் மாத தேதிப்படி மே ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னைக்கு வந்து பயிற்சி அடைவாருங்க. ஸோ இந்த நாளில் வந்து மதியம் இரண்டு இருபத்தி ஒன்பது மணி அளவில் குரு பகவான் வந்து பயிற்சி அடைய போகிறாரு. இப்போ மேஷத்தில் இருக்கிறவர் வந்து நம்மளுடைய ரிஷபத்துக்கு பயிற்சி அடைவார். இதன் காரணமாக இது நாள் வரைக்கும் நம்மளுடைய மகரம் ராசி நண்பர்களுக்கு குரு பகவான் உங்களுடைய நான்காவது வீடுன்னு சொல்லக்கூடிய தாயார் ஸ்தானம், சுகஸ்தானம் மற்றும் வண்டி வாகன ஸ்தானத்தில் ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி வரைக்கும் இருப்பாருங்க. அதற்கு பிறகு நீங்க எதிர்பார்க்கின்றனமா அவருக்கு ரொம்பவே உகந்த இடம்னு சொல்லக்கூடிய ஐந்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய பஞ்சமஸ்தானத்துக்கு குரு பகவான் பயிற்சி அடையிறாருங்க. எப்பவுமே குரு பகவானுக்குன்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய சிறப்பம்சம் இருக்குங்க. ஓடி போனவனுக்கு ஒன்பதுல குரு, அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்துல சனி அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கு பொருந்தக்கூடிய வண்ணமாக வந்து இப்போ உங்களுடைய பர்சனல் பர்த் சார்ட்டு உங்கள் கையில் இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கோங்க. இப்போது உங்களுடைய பர்சனல் பர்த் சார்ட்டில் கட்டங்கள் போட்டிருப்பாங்க. அந்த கட்டங்களில் வந்து லா அப்படின்னு ஒரு இடத்துல எழுதியிருப்பாங்க. லா அப்படின்னா அது வந்து லக்னம் அப்படின்றது அர்த்தங்க. மேலும் அந்த இடத்த நீங்கள் வந்து நம்பர் ஒன் அப்படின்னு கவுண்ட் எடுத்துக்கணுங்க. நீங்கள் லா அப்படின்ற இடத்துல இருந்து குரு பகவான் நம்ம சொல்கிற இடங்கள்ல எதனா ஒரு இடத்துல உங்களுடைய பர்சனல் பர்த் சார்ட்டில் இருக்காரான்னு செக் பண்ணிக்கோங்க. அதாவது உங்களுடைய இரண்டு ஏழு ஒன்பது பதினொன்று ஆகிய இடங்களில் வந்து முக்கியமாக ஐந்து இந்த இடங்கள்ல எதனா ஒரு இடங்கள்ல குரு பகவான் உங்களுடைய பர்சனல் பர்த் சார்ட்டில் அமர்ந்திருந்தார் அப்படின்னா நீங்கள் எதிர்பார்த்ததை விட உங்களுக்கு நல்ல சிறந்த பலன்கள் தருவார் அப்படின்றது ஐதீகங்க. இந்த இடங்கள் அல்லாது மற்ற இடங்கள் இடங்கள்ல இருந்தார் அப்படின்னா நீங்கள் எதிர்பார்க்கின்ற நல்ல பலன்கள் கிடைப்பதில் கொஞ்சம் காலதாமதம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த காலதாமதம் ஏற்படக்கூடாது அப்படின்றக்காக தான் உங்களை வந்து கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வர சொல்கிறோம். மேலும் வந்து குரு பகவான் யாருன்னு பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஒரு முழு சபருங்க. மற்றும் இவர் வந்து பிரகஸ்பதி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஒருத்தவங்களுடைய பர்சனல் லைஃப்பில் வந்து அவங்க எந்த அளவுக்கு நல்லபடியாக க்ரோத் இருக்கணும், அதே மாதிரி நமக்கு பிள்ளைகள் வரம் கிடைப்பதோ, அதே சமயம் பிள்ளைகளோட படிப்பு நல்லபடியாக இருப்பதோ, மேலும் ஒரு சிலர் வந்து காதல் திருமணம் செய்து கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய காதல் நிறைவேறணும் அப்படின்னாலோ, மேலும் வந்து இப்போ உங்களுடைய தாய் மற்றும் தந்தையருடைய ஹெல்த் எல்லாமே நல்லா இருக்கணும் அப்படின்னாலோ, மேலும் நீங்கள் செய்கின்ற சுய தொழிலும் அல்லது இப்போ நீங்கள் ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு ஜாப் நல்லபடியாக போகணும் அப்படின்னாலும் இது எல்லாத்துக்குமே மூலதனம் வந்து நம்மளுடைய குரு பகவான் தாங்க. ஸோ குரு பகவான் வந்து நம்ம சொன்ன இடங்களான இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது அல்லது பதினொன்று ஆகிய இடங்கள்ல எதனா ஒரு இடத்துல உங்களுடைய பர்சனல் பர்த் சார்ட்ல இருந்தாருன்னா நீங்க எதிர்பார்த்ததோடு உங்களுக்கு சிறந்த நல்ல பலன்கள் தருவாரு அப்படின்றது ஐதீகங்க. தற்சமயம் குரு பகவான் உங்களுடைய நான்காவது வீடுன்னு சொல்லக்கூடிய சுகஸ்தானம், தாயார் ஸ்தானம் மற்றும் அமர்ந்துட்டு இருக்காரு. இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில நண்பர்களுடைய தாய்மார்கள் ஹெல்த்தில் அவ்வப்போது அவங்களுக்கு வந்து சிறிதளவில் ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. இன்கேஸ் இந்த மே மாதம் ஒன்றாம் தேதி வரைக்கும் உங்களுடைய தாய்மார்களுடைய உடல் நலத்தில் எதனா ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படுது அப்படின்னாலும் இம்மிடியேட்டாக அவங்களுடைய ஹெல்த் இஷ்யூக்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே நூற்றுக்கு நூறு சதவீதம் இந்த குரு பயிற்சி வந்து ஒரு அற்புதமான உன்னதமான உகந்த குரு பயிற்சியாக உங்களுடைய தாய்மார்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. இப்போ ஒரு சிலர் வந்து ஒரு கேள்வி கேட்பீங்க, அப்படின்னா மே மாதம் ஒன்றாம் தேதிக்கு பிறகு வந்து எங்களுடைய தாய்மார்களுக்கு உடல்நிலை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படாதா அப்படின்ட்டு அப்பவும் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இப்போ வந்து குரு பகவான் வந்து பலம் இழந்து போயிருக்கார் இல்லைங்களா, தான் இருக்கின்ற இடம் வந்து நான்காவது வீடுன்னு சொல்லக்கூடிய காரணத்தினால அவருக்கு அந்த இடத்துல வந்து பலம் கிடையாதுங்க. ஸோ அதனால தான் தாய்மார்களுடைய ஹெல்த்தில் அக்கறை எடுக்கணும். மேலும் இப்போ குரு பகவான் வந்து இந்த மே மாதம் ஒன்றாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய ஐந்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானமான பஞ்சமஸ்தானத்துக்கு பெயர்ச்சி அடைகிறார் இல்லைங்களா. அதற்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பெற்றோர் பெற்றோர்கள் வந்து அதாவது திருமணம் ஆயிட்டு எங்களுக்கு ஒரு சில வருடங்கள் ஆயிடுச்சுங்க, இன்னும் கூட பிள்ளைகள் வரமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மனக்கவலையோடு இருக்கீங்க. அந்த மாதிரி இருக்கின்ற பெற்றோர்கள் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு சின்ன விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களால் முடியும் அப்படின்னா இந்த குரு பயிற்சி நடந்த உடனே, அதாவது மே ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு பிறகு ஒரு தடவை வந்து உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க.
அதற்கப்புறமா வந்து இப்போது ஒரு சில பெற்றோர்கள் வந்து நீங்கள் ஆல்ரெடி வந்து டாக்டர் கன்சல்ட் பண்ணி மெடிசனும் எடுத்துகிட்டு இருந்திருப்பீங்க. நீங்கள் ரெகுலராக விடாத மெடிசன் கண்டினியூ பண்ணிகிட்டே வாங்க. இது எல்லாமே நீங்கள் பர்ஃபெக்டாக பண்ணிட்டு வந்துட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு இந்த குரு பயிற்சி முடிவதற்குள்ள, அதாவது அடுத்த ஒரு வருட காலத்துக்குள்ள நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா ஒரு குழந்தையாகவோ அல்லது இரட்டையர்களாகவோ ஈன்றெடுப்பதற்கும் இந்த பஞ்சமஸ்தானத்தை குரு பகவான் உங்களுக்கு நிச்சயமாக அருள் புரிவார் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ படிக்கின்ற மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இது நாள் வரைக்கும் உங்களுடைய படிப்பில் அவ்வப்போது சிறிதளவில் கொஞ்சம் மந்தத்தன்மை காணப்பட்டிருந்தது அப்படின்னாலும் இனி இந்த குரு பயிற்சிக்கு பிறகு நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா உங்களுடைய படிப்பு வந்து ரொம்பவே அற்புதமாக இருப்பதற்கும் வாய்ப்புகள் வந்து நூற்றுக்கு நூறு சதவீதம் அதிகரிக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில மாணவ செல்வங்கள் வந்து இப்போது நீங்கள் ஃபாரின் கண்ட்ரிக்கு போயிட்டு மேல் படிப்பு படிக்கணும் அல்லது வந்து வெளி மாநிலத்திற்கு போயிட்டு மேல் படிப்பு படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் நீண்ட காலமாக வச்சுக்கிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற மாணவர்களும் நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா வந்து அயல்நாட்டுக்கு போயிட்டு மேல் படிப்பு படிப்பதோ அல்லது வெளி மாநிலத்திற்கு சென்று மேல் படிப்பு படிப்பதற்கும் இந்த வரவிருக்கும் குரு பயிற்சி வந்து ஒரு நல்ல அற்புதமான உங்களுக்கு தகுந்த மாதிரி உகந்த குரு பயிற்சியாக உங்களுக்கு ரொம்பவே சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக கைகூடும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து உங்களுடைய வீட்டில் சொல்லாமல் நீங்கள் வந்து காதல் பண்ணிட்டு இருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த மாதிரி காதல் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் வந்து இப்போ நீங்கள் உங்களுடைய வீட்டில் சொல்லிட்டு உங்களுடைய பெற்றோர்களோட ஆசீர்வாதத்தோட திருமணம் செய்து கொள்வதற்கும் இந்த குரு பயிற்சி வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த குரு பயிற்சியாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஐந்தாவது வீடுன்றது காதல் ஸ்தானம் அப்படின்னு கூடிய இன்னொரு காரணத்தினாலையும் ஒரு சில தம்பதிகள் வந்து இப்போ உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் அவ்வப்போது வந்து சிறிதளவில் கருத்து மோதல்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு அப்படின்னாலும் இனி இந்த குரு பயிற்சிக்கு அப்புறமா வந்து உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் ஏற்பட்டிருக்கக்கூடிய மனசங்கடங்கள் அனைத்துமே முற்றிலும் விலகுங்க. நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா உங்களுடைய ஃபேமிலி லைஃப் பொறுத்த வரைக்கும் மிக சிறப்பாகவும் நல்ல முறையில் நடைபெறுவதற்கும் இந்த குரு பயிற்சி ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த குரு பயிற்சியாக நம்மளுடைய மகரம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது குரு பகவான் தான் இருக்கின்ற இடத்தை விட தான் பார்க்கின்ற இடத்துக்கு வந்து பலம் வந்து ரொம்பவே அதிகங்க. இதன் காரணமாக இப்போ குரு பகவான் என்ன பண்றாரு, தான் இருக்கின்ற இடத்துல இருந்து தன்னுடைய ஐந்தாம் பார்வையா உங்களுடைய ஒன்பதாவது வீடுன்னு சொல்லக்கூடிய தந்தை ஸ்தானம் மற்றும் பாக்கிய ஸ்தானத்தை பார்க்குறாருங்க. அப்போ உங்களுக்கு என்ன நடக்குது, குருபலம் வரப்போகுது. அதாவது இந்த மே மாதம் ஆரம்பத்திலேருந்தே உங்களுக்கு வந்து அடுத்த ஒரு வருட காலத்திற்கு குருபலம் ரொம்பவே சூப்பராக இருக்க போதுங்க. இதன் காரணமாக இதனால் வரைக்கும் ஒரு சில நண்பர் காலமாக மனக்கவலையோடு இருக்கீங்க. அதாவது எங்களுக்கு வயது வந்து திருமண வயது தாண்டி வந்துட்டோங்க, இன்னும் கூட எங்களுக்கு வந்து திருமணமே கை கூடல அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி மனக்கவலையோடு இருக்கின்ற நண்பர்கள் வந்து இப்போ நீங்கள் விடாத முயற்சி பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரன் கூடிய சீக்கிரத்தில் அமைவதற்கும் இந்த குரு பயிற்சி வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான குரு பயிற்சியாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு மட்டும் உங்களுடைய பர்சனல் பர்த் சார்ட்டில் கிரக தோஷங்கள் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. இப்போ இன்கேஸ் உங்களுடைய பர்சனல் பர்த் சார்ட்டில் உங்களுக்கு வந்து கிரக தோஷங்கள் இருக்குது அப்படின்னாலும் அந்த கிரக தோஷங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு தடம் வந்து நீங்கள் பரிகாரம் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா உங்களுக்கு ஒரு நல்ல வரன் நிச்சயமாக அமைவதற்கும் இந்த வரவிருக்கும் குரு பயிற்சி ஒரு அற்புதமான உன்னதமான நல்ல குரு பயிற்சியாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக அமைவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்களுடைய தந்தையுடைய உடல் நலத்தில் இப்போ அவங்களுக்கு வந்து சிறிதளவில் ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் இப்போ அவங்களுடைய ஹெல்த் இஷ்யூஸ்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க விடுதலை பெறுவதற்கும் வரவிருக்கும் குரு பயிற்சி ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த குரு பயிற்சியாக உங்களுடைய தந்தைக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது ஒரு சில நண்பர்களுக்கு நீண்ட காலமாக உங்களுக்கும் உங்களுடைய தந்தை வழி சைடு சொந்தங்களுக்கும் அவ்வப்போது வந்து சிறிதளவில் கருத்து மோதல்கள் எதனா ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் அந்த கருத்து மோதல்கள் அனைத்துமே முற்றிலும் விலகிட்டு இனி வரவிருக்கும் நாட்களில் உங்களுடைய தந்தை வழி சைடு சொந்தங்களுக்கும் உங்களுக்கு வந்து எந்த ஒரு பெரிய லெவல் கருத்து மோதல்களும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த குரு பயிற்சி வந்து ஒரு நல்ல உன்னதமான குரு பயிற்சியாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் நெக்ஸ்ட் நம்மளுடைய குரு பகவான் என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா தான் இருக்கின்ற பஞ்சம ஸ்தானத்திலிருந்து உங்களுடைய பதினோராவது வீடுன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தை பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. ஸோ இந்த பதினோராவது வீடு அப்படின்றது மூத்த சகோதர சகோதரிகளை குறிக்கும், அதே சமயம் வந்து நம்மளுடைய லாபத்தையும் குறிக்கும். ஸோ நீங்கள் எந்த ஒரு நல்ல சுய தொழில் பண்ணுறீங்க அப்படின்னாலும் நீங்கள் எதிர்பார்த்ததோட உங்களுக்கு கூடுதல் லாபம் கிடைப்பதற்கும் இந்த குரு பயிற்சி வந்து ஒரு அற்புதமான உன்னதமான உகந்த குரு பயிற்சியாக உங்களுக்கு ரொம்பவே சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் மிக அதிகமாக கைகூடும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக வந்து நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ரன் பண்ணிட்டு இருப்பீங்க, நீங்கள் புதுசாக இன்னொரு பிஸ்னஸ் பிரான்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்கள் எதிர்பார்க்கின்றோமா நீங்கள் செய்து கொண்டிருக்கின்ற நல்ல பிஸ்னஸ் வந்து ஒரு பிரான்ச் ஸ்டார்ட் பண்ணுவதற்கும் இந்த குரு பயிற்சி ஒரு அற்புதமான உன்னதமான குரு பயிற்சியாக நம்மளுடைய மகரம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது குரு பகவான் வந்து தான் இருக்கின்ற பஞ்சம ஸ்தானத்திலேருந்து உங்களுடைய ராசியும் பார்க்குறாருங்க. இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு இதனால் வரைக்கும் அவ்வப்போது வந்து சிறிதளவில் தேவையற்ற விஷயங்களில் கோபங்கள் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் இப்போ அந்த கோபம் அனைத்துமே முற்றிலும் விலகுவதற்கும் இந்த குரு பயிற்சி வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான குரு பயிற்சியாக நம்மளுடைய மகரம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ உங்களுக்கு வந்து சமுதாயத்தில் இருக்கின்ற மிகப்பெரிய நபர்களுடைய தொடர்பு கிடைப்பதற்கும் வருகின்ற குரு பயிற்சி வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த குரு பயிற்சியாக உங்களுக்கு வந்து ரொம்பவே சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து நூற்றுக்கு நூறு சதவீதம் அதிகரிக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போது நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கோச்சார ரீதியான பொது பலன்கள் உங்களுடைய பர்சனல் பர்த் சார்ட்டில் உங்களுக்கு இப்போ என்ன தசா புக்தி நடக்குதோ அதனை பேஸ் பண்ணி தான் இதனுடைய ரியாக்ஷன் இருக்குங்க. இப்போ உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்து உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கக்கூடிய தசா புக்திகள் நடக்குது அப்படின்னா இந்த குரு பயிற்சி உங்களை வந்து ரொம்பவே ஒரு நல்ல டாப் மோஸ்ட் கொஷனில் கொண்டு போய் உட்கார வைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கோச்சார ரீதியான பொது பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம். மகரம் ராசி நெஞ்சங்களே, thank you.